ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். முழு வீடியோவும் அதே போல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, ஆர்சி எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின், கீர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணனால இன்ஜின் கீர் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷ்ஷுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்துனீங்கன்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி பின்னு புஷ்ஷு நல்லா நீடித்த லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி ஸ்டெப்லைசரில் பாட்டம் பேடு நெட்டை வந்து இன் அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா inner thread outer thread jam ஆயிடுச்சுன்னா இன்னர் அவுட்டர் ரெண்டுமே வந்து த்ரெட்டு வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் செலவு வருங்க. அந்த செலவை தவிர்க்க முடியுங்க. இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி எங்கேயுமே பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பம்புலேயே அதே மாதிரி ஆயில் சீலெல்லாம் நல்லா தரமான கண்டிஷனுங்க, லீக்கேஜ் இல்லாமல். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பின்னு புஷ்ஷு பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே கண்டிஷனாக இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் லைட்டு தரமான கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்லேயும் சரி பக்கெட்லேயும் சரி வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னா பின்னாடி பக்கெட்டு பின்னாடி பூமு வெல்டு கிராக் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா வெல்டு கிராக் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சென்னை அருகில் வேளச்சேரி அப்படின்ற இடத்துல தான் ஒரு ஜேசிபி காரட்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.